Hi viewers, welcome to Jayashree Narayanan Creations. இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பெஷலான வீடியோ. இதோட டாபிக், இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச இலையில் அள்ளலாம் லாபம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கோட இந்த வீடியோ மூலமாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான item, hand painted, hand crafted item நம்ம போ பண்ண போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் ஒரு நிச்சயமாக ஒரு அரச மரம் இருந்ததுன்னா அந்த அரச இலையை பறித்து அதில் எப்படி அழகான ஒரு ஓவியம் தீட்டலாம், சின்ன சின்ன கைவேலை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக ப்ராம்ப்டாக வந்து சேரும். என்ன நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாமா, பார்க்கலாமா? என்ன நேயர்களே, நம்ம இப்போ வந்து இந்த இலையெல்லாம் பறிச்சுன்னு வந்தாச்சு. ஸோ பறிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் ரெண்டு விதமாக இந்த இலையை ட்ரீட் பண்ணி அந்த ஸ்கெலிட்டன் வந்து ரெடி பண்ணலாம். ஒன்று வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் ஆர்டினரி வாட்டரில் நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் இதை ஊற போடணும். ஆனால் கண்டிப்பாக எவ்ரிடே இந்த தண்ணி வந்து மாற்றணும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பேட் ஸ்மெல் வரும். எல்லாம் ஊறுறது இல்லையா, அழுகி போய் மக்கி போய் அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும். ஸோ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி கலர் இப்படி சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு டூத் ப்ரஷ்ஷால், ஓல்டு டூத் ப்ரஷ்ஷால் மெதுவாக இதை அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப ஜென்டலாக பண்ணணும், கிழிஞ்சு போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கெல்டன் ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் நான் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் நாள் ஆனது இது. உங்களுக்கு அந்த ஸ்கெல்டன் போர்ஷன் தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணணும். இப்படி கையால் பண்ணாலும் சம்டைம்ஸ் வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜென்டிலாக பண்ணணும். அடுத்தது இது வந்து ஒரு டெக்னிக். இன்னொரு டெக்னிக் பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணியில் வந்து இந்த மாதிரி இந்த இலையை போட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும் போது பேக்கிங் சோடா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை அதில் நீங்கள் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே அப்படியே மூடி வச்சுருங்க. சூடு ஆறிடும். நெக்ஸ்ட் டே தண்ணியை மாற்றிடுங்க. தேர்ட் ஆர் ஃபோர்த் டே திருப்பி அகெயின் தண்ணி மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷால் நீங்கள் அதை ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கெல்டன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக கிடச்சிரும். ஓகே, இதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த காஞ்ச இலை, அந்த பச்சையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஸ்கெலிட்டன், அந்த லீஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு விதமாக நம்ம பண்ண சொன்னேன் இல்லையா, ட்ரை பண்ண சொன்னேன் இல்லையா, அது ரெண்டு விதத்துக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இந்த பேக்கிங் சோடா போட்டு ப்ளீச் பண்ணுது. ஸோ எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஒரு இலையுமே அற்புதமாக அழகாக இருக்குது. நம்மளுடைய சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஊற போட்டு கொஞ்சம் நீங்கள் அதெல்லாம் அதை க்ளீன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இதில் வந்து நிறைய விதவிதமாக அழகழகான கைவேலைகள் செய்து நியூ இயர் எஸ்பெஷலி இப்போ ஃபோர்த் கம்மிங் நியூ இயர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம கார்ப்பரேட் கிஃப்ட்ஸாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் எனக்கு வந்திருக்கிற ஆர்டர் பீசஸ் தான். ஸோ அதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ளீச் பண்ணுறதுக்கு போட்டோம் இல்லையா பேக்கிங் சோடா, அதில் இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. மெதுவாக நீங்கள் அதை பிச்சு எடுத்துடணும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். சப்போஸ் அப்படி எடுக்க வரலன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் எடுத்துடலாம். அந்த மேலே அந்த பச்சை வந்து அந்த ப்ளீச் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இலைகளை ரெடி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ப்ளீச் பண்ணின இலைகள், பேக்கிங் சோடா போட்டு கொதிக்க வச்சு ப்ளீச் பண்ண இலைகள். இப்போ நம்ம பேக்கிங் சோடா போடாமல் வெறும்னா தண்ணியிலே ஊற வச்சு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அந்த இலைகளை பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதையும் நம்ம வந்து அந்த ப்ளீச் எஃபெக்ட் கொண்டு வரலாம். இந்த மாதிரி இருக்கிற லீஃபை வந்து நீங்கள் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த எஃபெக்ட் கொண்டு வரதுக்கு இந்த லீஃபை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லா வெந்நீர் கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக அக்ரிலிக் எல்லோ கலர் போடுங்க. போட்டுட்டு அதில் ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இந்த லீஃபெல்லாம் போட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஓவர் நைட் வச்சிட்டிங்கன்னா இந்த இதில் வந்து அந்த சாயம் அப்படியே இறங்கிடும். இறங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபினிஷிங் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்படி ப்ளீச் பண்ண இலைகள் இருக்கு இல்லையா, இதை எப்படி சாயம் ஏற்றலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து எனக்கு ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னேன். ஸோ அவங்க கொடுத்துருக்க தீம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அறுபது பீஸ் வந்திருக்கு. ஸோ நான் அறுபது பீஸுக்கு இலைகள்லாம் ஊற வச்சு இப்போ க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நான் எனக்கு நான் டிஸ்பேட்ச் பண்ணணும். நியூ இயர் கிஃப்டாக அந்த ஆஃபீஸில் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதான் நான் சொன்னேன் ஒரு கார்ப்பரேட் கிஃப்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்ல பட்ஜெட்டில் நம்ம நல்லா இதை சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த இலையில வந்து இப்போ கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும். அவங்க கொடுத்துருக்க தீம் சொன்னிங்கன்னா கணேஷா தீம். ஸோ குட்டி குட்டியாக பிள்ளையார் விக்கிரகங்கள்லாம் ஒட்டுற மாதிரி மோட்டிவ்ஸ்லாம் ஒட்டுற மாதிரி பண்ண போகிறேன் நான். முதல்ல இந்த ஸ்கெல்டன் நம்ம வந்து கலர் பண்ணோம். ஸோ ஸ்கெல்டனுக்கு கலர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த லீஃப் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடணும். பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு அதோடைய ஓரங்கள்லையும் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணும்போது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணணும். ரஃப் ப்ரஷ் யூஸ் பண்ணாதீங்க, அந்த இலை கிழிஞ்சு போயிடும். ஸோ ஒரு சாஃப்ட் ப்ரஷ்ஷை எடுத்துகிட்டு ரொம்ப ஜென்டிலாக அந்த பெயிண்ட் அப்ளை பண்ணுங்கள். பெயிண்ட் அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதனுடைய ஓரங்களில் ஹைலைட் பண்ணுற மாதிரி கோல்டு பெயிண்ட்டையே எடுத்து நீங்கள் ஒரு வாட்டி அவுட்லைன் மாதிரி போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், கோல்டு பெயிண்ட் எடுத்து ஓரத்தில் அவுட்லைன் போட்டிருக்கோம். அடுத்ததாக நம்ம இதில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க சொன்ன மாதிரி நான் வந்து விதவிதமான கணேஷ் மோட்டிவ்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் ஸ்டிக் பண்ணி அதை என்ஹான்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ண போகிறோம். அதை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய இந்த மோட்டிவ்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ரெடிலி அவைலபிள் இந்த மார்க்கெட். நீங்கள் சோர்ஸ் பண்ணலாம். எல்லா ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி கடைகளெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. கிராஃப்ட் ஷாப்லலாம் கிடைக்கும். ஓம் இருக்குது, சுப்லாம் இருக்குது, அப்புறம் குட்டியாக விநாயகர் பொம்மை இருக்குது பாருங்கள். விநாயகரே எவ்வளோ விதவிதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு செராமிக், இது வந்து உடன் பீஸ் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணால் செஞ்சது. இதுதான் இப்படி தான் ஒரிஜினலாக கிடைக்கும். நான் அதை வந்து அது மேலே கோல்டு பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உடன் பீஸ், இதுவும் உடன் பீஸ், இது செராமிக். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சீப்பாக கடைகளில் கிடைக்கிறது. இதுதான் நம்ம வந்து லீஃப் எடுத்துகிட்டு அந்த லீஃபுக்கு எந்த சைஸுக்கு என்ன மோட்டிஃப் சரியாக இருக்குமோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன லீஃபு. இந்த சின்ன லீஃபில் நம்ம சின்ன விநாயகர் படம் ஒட்டினா தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த படத்தை நான் இதில் ஒட்டிட்டு இதை சுற்றி என்ஹான்ஸ் பண்ணி ஒரு குட்டி ஃப்ரேம் போட்டு தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ கார்ப்பரேட் கிஃப்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ கொஞ்சம் கிராண்டாக நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும். அதனால் இதை வந்து நான் இந்த இந்த சைஸை மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கொயர் போர்டில் இதை வந்து பிளாக் போர்டில் ஒட்டிட்டு அதை ஃப்ரேம் போட்டு தான் கொடுக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சுப்லாம் இருக்குது, பெரிய கணேஷ் இருக்குது. ஸோ பெரிய லீஃப் எடுத்திங்கன்னா அந்த பெரிய லீஃபில் நம்ம வந்து பெரிய மோட்டிஃபை நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணி சுற்றி வர நம்ம வந்து ரன்னிங் ஸ்டோன்ஸ் ஓட்டலாம், இல்லைன்னா வந்து குட்டி குட்டியாக கோல்டு பேர்ல்ஸ் ஓட்டலாம். ஸோ ஃபர்தராக என்ஹான்ஸ் பண்ணுறது நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரச இலையில் அள்ளலாம் லாபம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, கண்டிப்பாங்க நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எனக்கு இது ஆர்டர் பீசஸ் தான் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த மோட்டிஃப் இலையோட சைஸ் என்ன சைஸோ அதில் எந்த சைஸ் மோட்டிஃப் ஃபிக்ஸ் ஆகுதோ மேட்சிங்காக இருக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதை வந்து ஒரு எதர் ஒரு பிளாக் கலர் பேஸ்லேயோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து கோல்டன் கலர், அதுவும் இல்லைன்னா ஒரு மெரூன் கலர், ஸோ க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் கலரில் வந்து நீங்கள் ஒரு அட்டையிலையும் ஒட்டலாம், இல்லை ஒரு எம்டிஎஃப் போர்டில் பெயிண்ட் பண்ணியும் ஒட்டலாம். இதை ஒட்டிட்டு ஃபைனலாக நீங்கள் ஃப்ரேமிங் கொடுத்து டிஸ்பேட்ச் பண்ணலாம். ஓகே, ஸோ ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டபுள் ஃப்ரேம் பண்ணலாம். ஒன்று பெருசாக இருக்குது, சிங்கிள் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல கைவேலையை கைவேலை வந்து நம்ம இந்த அரசியலில் பண்ணியிருக்கிறத எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவங்க ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த மாதிரி க்ரியேட்டிவாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் சஜஸ்ட் பண்ண இதை அவங்களும் உடனே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு அரச இலையில் எனக்கு இப்போது லாபமாக தரக்கூடிய வகையில் நான் அந்த க்ரியேட்டிவாக இதை ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ஒரு சிலர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ரொம்ப செலவு இல்லாமல் ஈஸியாக நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக ஒரு கை வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. எஸ், கண்டிப்பாக செய்யலாம். அந்த வகையில் நான் எடுத்த முதல் ஸ்டெப்பு தான் இது, உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ இந்த இலை வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். கொஞ்சம் இதில் வந்து நம்ம சிரமப்படணும். ஏன்னா இதை வந்து அந்த ஸ்கெலிட்டன் ரெடி பண்ணுறது அவ்வளோ ஈஸியான டாஸ்க் கிடையாது. பட் எவ்ரிடே அந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணி அதை க்ளீன் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அழகழகாக செய்யலாம். இப்போ நான் காமிச்சிருக்கிறது சிம்பிளான வேலை. ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க, மேடம் எனக்கு பெயிண்டிங்லாம் பண்ண தெரியாது, சும்மா ஒட்டுறது இல்லை கட் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் என்னால் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு இது ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு ஐட்டம் இது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வந்து இப்போ நான் வெறும்னே ஒட்டுறது தான் காமிச்சிருக்கேன். பெயிண்டிங் தெரிஞ்சவங்க இந்த அரச இலையில் அழகழகாக ஓவியமும் தீட்டலாம். அதுவும் நான் உங்களுக்கு எப்படிங்கிறத சொல்லித்தரேன். ஸோ எல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. அரச இலையை வாஷ் பண்ணி க்ளீனாக அந்த ஸ்கெலிட்டன் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதில் எப்படி என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக பெயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம்.
நேயர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இல்லையா? ஸோ இந்த எபிசோடில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தது அந்த இலையில எப்படி மோட்டிவ்ஸை ஓட்டி டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும் தான். அதுவும் ஜஸ்ட்டு ஒரு இதுவாக தான் காமிச்சிருக்கேன் நான், ஃபுல் டீட்டெயில்டாக நான் காமிக்கல. இன்னொரு டுட்டோரியலில் உங்களுக்கு அந்த இலை மேலே எப்படி பெயிண்ட் பண்ணலாம், என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். கண்டிப்பாக இந்த வர நியூ இயர் ஆகட்டும் இல்லை பொங்கல் அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் கார்ப்பரேட் ஆர்டர்ஸ் எடுக்கலாம், மற்ற கடைகளுக்கு நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஸோ இந்த அரச இலையில் என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. அழகழகான கிஃப்ட் ஆர்டிகிள்ஸ் நம்ம செய்யலாம். அதெல்லாமும் ஒரு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.